ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Week thirty eight T R P analysis. இந்த வாரம் பல மாற்றங்கள் நடந்திருக்கு டிஆர்பியில். So first top five serials last வீக்கும் இந்த வீக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லைனாலும் அதே சீரியல்ஸ் தான் டாப் ஃபைவ்ல இருக்காங்க. பட் சில சேஞ்சஸ் மட்டும் நடந்திருக்கு. லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா இந்த வரிசையில் இருந்துச்சு கயல், சிங்கப்பெண்ணே, சிறகடிக்க ஆசை, மூன்று முடிச்சு, மருமகள் இருந்தாங்க. இந்த வீக் கயல், சிங்கப்பெண்ணே, மூன்று முடிச்சு, மருமகள் அண்ட் சிறகடிக்க ஆசை. அதாவது லாஸ்ட் வீக் தேர்ட் பிளேஸ்ல சிறகடிக்க ஆசை இருந்தாங்க. இந்த வீக் ஃபிஃப்த் பிளேஸ்க்கு வந்திருக்காங்க. அந்த ஒரு சேஞ்ச் தான் டாப் ஃபைவ்ல இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் சன் டிவி எடுத்துக்கிட்டோம்னா சன் டிவில எல்லா சீரியல்ஸுமே வந்து லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது இன்க்ரீஸ் ஆகிருக்கே இருக்காங்க. சில சீரியல்ஸ் வந்து ஒன் பாயிண்ட்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. மிஸ்டர் மனைவி சீரியல் மட்டும்தான் லாஸ்ட் வீக்கும் இந்த வீக்கும் சேம் டிஆர்பி அப்படியே மெயின்டைன் ஆகியிருக்காங்க. மற்றபடி கயல் ஸ்டார்ட் பண்ணி Meena serial, even Anamika Sunday serial இருக்கு இல்லையா, அது கூட வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது. கயல்ல வந்து இப்போ ஹை வோல்டேஜ் மேரேஜ் ட்ராக் இதை எத்தனை வாரத்துக்கு இழுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பட் எவ்வளோ நாள் இழுத்தாலுமே அது வந்து சுவாரஸ்யமாக மூவ் பண்றாங்க. அதனால தான் வந்து டிஆர்பி இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஈவன் மருமகள்லாம் செவன் பாயிண்ட் செவன்ல இருந்து இந்த வாரம் எயிட் பாயிண்ட் த்ரீ டூக்கு வந்திருக்கு. இன்னும் அந்த மேரேஜ் ட்ராக் உள்ள போகல, அதாவது மேரேஜ் சீன்ஸ் வந்து இன்னும் கொண்டு வரல. அதெல்லாம் கொண்டு வரும்போது இன்னுமே டிஆர்பி வந்து எகுரும்னு நான் நான் எதிர்பார்க்குறேன். அண்ட் அதே மாதிரி மூன்று முடிச்சுமே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. ராமாயணம், அப்புறம் இனியா சீரியல்லாம் கூட இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. அதே மாதிரி ஆஃப்டர்நூன் ஸ்லாட் சீரியல்ஸுமே வந்து நிறைய சீரியல்ஸ் லாஸ்ட் வீக் அவ கம்பேர் பண்ணும்போது இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. பர்டிகுலராக சொல்லணும்னா புது வசந்தம், லக்ஷ்மி சீரியல்ஸ்லாம் வந்து ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. அடுத்தபடியா விஜய் டிவி சீரியல்ஸ் வரும்போது விஜய் டிவில எல்லா serials maximum of the serials வந்து டிக்ரீஸ் ஆகியிருக்காங்க. பர்டிகுலராக சொல்லணும்னா தங்க மகள் சீரியல் மட்டும்தான் லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. பொன்னி சீரியல் அதே மாதிரியே மெயின்டைன் ஆகியிருக்காங்க. மற்றபடி பிரைம் டைம் சீரியல்ஸ் எல்லாமே குறைஞ்சிருக்காங்க. ஏன் இந்த ஒரு அடின்னு தெரியல. சிறகடிக்க ஆசையெல்லாம் எயிட்லேயே தான் இவ்வளோ நாளாக மெயின்டைன் ஆகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் செவனுக்கு வந்திருக்காங்க. எயிட் பாயிண்ட் டூ டூல இருந்து செவன் பாயிண்ட் செவன் செவன் அந்த கேபிள் இஷ்யூ இருந்தப்போ மட்டும் ரொம்ப குறைஞ்சாங்க. இந்த வீக் வந்து நல்ல ஒரு ட்ராக் தான் போயிட்டு இருந்துச்சு லாஸ்ட் வீக் எபிசோட்ஸ்லாம். பட் ரொம்பவே குறைஞ்சிருக்காங்க. எயிட் பாயிண்ட் டூ டூல இருந்து செவன் பாயிண்ட் செவன் செவன் வந்திருக்காங்க. ஒரு பெரிய மாற்றம் என்ன விஜய் டிவில அப்படின்னு பாத்தீங்கன்னா Pandian store season two first டைமா செகண்ட் பிளேஸ்க்கு வந்திருக்காங்க சேனல்ல. எப்பவுமே சிறகடிக்க ஆசை நம்பர் ஒன்ல இருப்பாங்க, பாக்யலட்சுமி தான் நம்பர் டூல இருப்பாங்க. அர்பன் அண்ட் ரூரல்ல பேசிட்டு இருக்கேன். ஸோ இப்போ பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ தேர்ட்ல இருந்து செகண்ட் பிளேஸ் போயிருக்காங்க. ஈவன் சம்டைம்ஸ் ஃபோர்த் பிளேஸ்லாம் கூட பிஎஸ் டூ இருந்திருக்காங்க. இந்த வாரம் second place Pandian stores two போனாலுமே போன வாரம் அவங்க வாங்கின டிஆர்பியை விட இந்த வாரம் கம்மியாக தான் வாங்கியிருக்காங்க. ஸோ பாக்யலட்சுமி அதை விட கம்மியாக வாங்கினதுனால தான் அவங்க தேர்ட் பிளேஸ்க்கு போயிருக்காங்க. ஸோ பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூவை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் செவனுக்கு வந்திருக்காங்க. பாக்யலட்சுமி வந்து சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபைவ்ல இருந்து சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ ஃபோருக்கு குறைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி லாஸ்ட் வீக் வந்து அர்பன் அண்ட் ரூரல்ல சின்ன மருமகள் செமையா ராக் பண்ணியிருந்தாங்க. நான் கூட சொல்லியிருந்தேன் high voltage track six point three five urban and ரூரல்ல வாங்கியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அர்பன்ல வந்துட்டு செகண்ட் பிளேஸ் ஷேர் பண்ணியிருந்தாங்க பாக்கியலட்சுமி கூட அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. இந்த வாரம் சின்ன மருமகள் ஃபிஃப்த் பிளேஸ்க்கு போயிருக்காங்க. சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ ஃபைவ்ல இருந்து ஃபைவ் பாயிண்ட் த்ரீ நைன்க்கு வந்திருக்காங்க. அதாவது நியர்லி ஒன் பாயிண்ட்டுக்கு மேல குறைஞ்சிருக்காங்க. ஆஹா கல்யாணம் பேக் டு ஃபோர்த் பிளேஸ். போன வாரம் ஃபிஃப்த் பிளேஸ்ல இருந்தாங்க ஆஹா கல்யாணம். இந்த வாரம் லாஸ்ட் வீக்கை விட டிஆர்பி குறைஞ்சாலுமே ஃபோர்த் பிளேஸ் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
சிக்ஸ் பிளேஸ்ல மகாநதி. மகாநதி வந்து போன வாரத்தை விட ஸ்லைட்டாக குறைஞ்சிருக்காங்க. ஈவன் இந்த ஹை வோல்டேஜ் மேரேஜ் ட்ராக் இருந்துமே ஆஹ், இந்த சீரியலுமே வந்து ரெடியூஸ் ஆகிருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லா சீரியலுமே டிக்ரீஸ் ஆகிருக்கிறதுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்றது தெரியல. அண்ட் ரொம்ப நாளாவே இந்த டென் ஓ கிளாக் ஸ்லாட் லீடரா, அதாவது செகண்ட் ஸ்லாட் லீடரா நீ நான் காதல் அட் விஜய் டிவி தான் இருந்தாங்க. ஸோ ரொம்ப மாசத்துக்கு அப்புறம் இப்போ ஒன்ஸ் அகைன் நினைத்தாலே இனிக்கும் சீரியல் அந்த ஸ்லாட்டை பிடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக மூணு ஸ்லாட் வந்து செகண்ட் ஸ்லாட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க விஜய் டிவி இந்த வாரம். போன வாரம் ரெண்டு ஸ்லாட் தான் மிஸ் ஆச்சு. வே- வீட்டுக்கு வீடு வாசப்படி அண்ட் பனிவிழும் மலர்வனம் சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டி ஸ்லாட் வந்து மிஸ் ஆச்சு. இந்த வாரம் six six thirty and ten o'clock ஸ்லாட்டுமே வந்து போயிருக்கு ஜீ தமிழுக்கு செகண்ட் ஸ்லாட்டா. ஜீ தமிழை பொறுத்த வரைக்கும் சில சீரியல் குறைஞ்சிருக்காங்க, சில சீரியல் இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. ஸோ ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை, ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கு. கார்த்திகை தீபம் சீரியல் மட்டும் லாஸ்ட் வீக்கை விட இந்த வாரம் இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. ஈவன் சந்தியா ராகம், நினைத்தாலே இனிக்கும் சீரியல்ஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. அண்ட் அண்ணா சீரியல், வீரா சீரியல், அப்புறம் வந்துட்டு அஹ், வள்ளியின் வேலன், நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியல்லாம் ஓரளவுக்கு லாஸ்ட் வீக் மாதிரியே மெயின்டைன் ஆகியிருக்காங்க, ஸ்லைட்டாக டிக்ரீஸ் ஆகியிருக்காங்க. அண்ட் மாரி சீரியல் வந்து குறைஞ்சிருந்தாலுமே அந்த சிக்ஸ் தேர்ட்டி ஸ்லாட்டை வந்து பிடிச்சிருக்காங்க, செகண்ட் ஸ்லாட்டை. ஈவன் நினைத்தேன் வந்தாயுமே ஒன் பாயிண்ட் செவன் ஃபோர் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து பனி விழும் மலர்வனம் one point six two score பண்ணியிருக்காங்க விஜய் டிவியில். அதே போல் ஆஃப்டர்நூன் சீரியல்ஸ் வந்து பார்க்கும்போது இதயம் சீரியல் மட்டும் இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க ஆஃப்டர்நூனில். ஈவன் லக்ஷ்மி சாரி நானே வருவேன் சீரியலுமே ஸ்லைட்டாக இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. மற்ற சீரியலில் ஸ்லைட் டிக்ரீஸ் தான் இருக்கு. ஸோ ஓவராலாக லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது விஜய் டிவி சீரியல்ஸ் மட்டும் தான் எல்லாமே வந்து ஸ்லைட்டாக டிக்ரீஸ் ஆகியிருக்காங்க. மற்ற ரெண்டு சேனலுமே சன் டிவி எல்லாமே இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. ஜீ தமிழ் சில இன்க்ரீஸ், சில வந்து குறைஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் டைமாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ வந்து செகண்ட் பிளேஸ்க்கு வந்திருக்காங்க சேனலில். ஸோ அவங்களுக்கு நம்ம சார்பாக பெஸ்ட் விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.